இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஹாஸ்பிட்டலில் இருந்த மனோஜை வீட்டிற்கு கூட்டிட்டு வந்து வருகிறார்கள். வந்ததும் வந்து விஜயா மீனாவை கூப்பிட்டு மனோஜுக்கு ஆராத்தி எடுக்க சொல்கிறார். மீனாவும் வந்து எடுக்க வந்த நிலையில விஜயா வந்து மீனாவை உதாசீனப்படுத்தி விட்டு விஜயா வந்து ஆராத்தி எடுத்து மீனாவை வந்து அவமானப்படுத்துகிறார். அடுத்ததாக குடும்பத்தில் அனைவரும் இருக்கும் பொழுதும் முத்து வந்து ஹாஸ்பிட்டல் மனோஜுக்காக வந்து செலவு செய்ததை வந்து பில்லோடு எடுத்து அண்ணாமலையிடம் வந்து கொடுத்து மனோஜிடம் இருந்து பணத்தை வந்து வாங்க சொல்கிறார். உடனே மனோஜ், இவ்வளவு பணம் நான் எதற்கு வந்து கொடுக்கணும், யாரை வந்து கேட்டு இவன் வந்து செலவு செய்தான் என்று கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டார். அதற்கு முத்து, நீ வந்து அந்த கதிரை தேடிட்டு போகும் பொழுது ரோட்ல வந்து இருப்பவர்களை தள்ளிவிட்டு விபத்து ஏற்படுத்தினதால அவர்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பிரச்சனை பண்ணி பணத்தை வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. அத்துடன் நீ ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்ந்திருந்தது வந்து ரீசார்ஜ் பண்ணும்போது வரை எல்லா செலவுகளுக்கும் நான் தான் வந்து பணம் கட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். உடனே ரோஹிணி, உங்களை யாரு கட்ட சொன்னாங்க, நீங்க ஏன் என்னிடம் வந்து கேட்டிருக்கலாம் தானே என்று சொல்கிறார். அதற்கு மீனா, நீங்களே வந்து உங்க புருஷனுக்கு வந்து அடிபட்டதை நினைத்து கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க, அப்போ வந்து எப்படி எங்களால் வந்து கேட்க முடியும்னு சொல்லி கேட்கிறார். முத்துவும் மீனாவும் வந்து பணத்தை கேட்பார்கள் அப்படின்னு சொல்லி மனோஜ் ரோஹிணி கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. அந்த பணத்தை வந்து கொடுப்பதற்கு மனோஜுக்கு வந்து மனசே வரல. இருந்தாலும் அண்ணாமலை மற்றும் அனைவரும் வந்து சொல்லியதால் மனோஜ் வந்து சரி என்று சொல்லிவிடுகிறார். இதற்கிடையில் வந்து ஸ்ருதி ரவி வேலை பார்க்கும் கொட்டல வந்து வேலை பார்த்து கொண்டிருக்கிறார். அங்கே வந்து ஸ்ருதியின் அம்மாவும் வந்து ஸ்ருதியிடம் வந்து சண்டை போடுகிறார். உங்க மாமியார் வீட்டில் வந்து காசு இல்லை என்றால் வந்து நீ இப்படி வேலை பார்த்து தான் அதை வந்து கொடுக்கணுமா என்று ரவி முன்னாடி வந்து ஸ்ருதியை வந்து திட்டி விடுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.